ஓம் சாய்ராம். யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே இந்த சஞ்சீவி சக்கரத்தை ஒரு நிமிடம் பார். எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். உன்னிடம் கோபமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் மனம் மாறி உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். இதனால் வரை உங்களுக்குள் இருந்த அத்தனை மன வருத்தமும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போக வேண்டும் என்ற அந்த எண்ணம் உறுதியாக ஏற்படும். உன் உயிரான உறவு அவர் மனதில் உள்ளதை உன்னிடம் உறுதியாக சொல்லுவார். நீயும் உன் மனதில் உள்ளதை அவரிடம் சொல்லிவிடு. உங்களுக்குள் இதனால் வரை இருந்து வந்த அத்தனை மன வருத்தமும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. என்னுடைய துவாரமாகி அடைந்த உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த உறவு உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே இந்த சஞ்சீவி சக்கரத்தை ஒரு நிமிடம் பார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் இன்னல்களை தவிடுபடியாக்கி உன் உயிரான உறவை, உன் மனம் விரும்பும் உறவை, உன் மனதிற்கு பிடித்த உறவை, உன்னிடம் பேசாமல் மௌனமாக இருக்கும் உறவை உன்னிடம் ஒரு மணி நேரத்தில் பேச வைக்கிறேன். உன் சாயப்பா எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பதனை மனதார உணர்ந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் இரட்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அது நடந்தே விட்டது போல் நினைத்து கொண்டு இந்த சஞ்சீவி சக்கரத்தை பார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் இன்னல்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீக்கி உன் மனதை குளிர வைக்கிறேன். ஒரு மணி நேரத்தில் உன் உயிரான உறவிடமிருந்து ஒரு சந்தோஷமான செய்தி வரும். கேட்டு மகிழ். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.